வணக்கம் நண்பர்களே. PG TRB எழுதுகிறவங்க 2021இல் கண்டிப்பாக போஸ்டிங் வரப்போகுது. கிட்டத்தட்ட 3250 போஸ்டிங் இருக்குன்னு பள்ளிக்கல்வித்துறை வட்டாரங்கள், அதாவது நமக்கு அதிகாரப்பூர்வமாக வராட்டாலும் அதில் ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸு இந்த மாதிரி சொல்கிறாங்க. மெயினாக அந்த DO CO அந்த ரேஞ்சில் இருக்கிறவங்க. அது உங்களுக்கு மிக விரைவில் அறிவிப்புகள் வரும். கண்டிப்பாக ஜனவரியில் வரலாம், பிப்ரவரியில் வரலாம். இல்லை என்றால் கண்டிப்பாக இந்த வருடம் 2021இல் கண்டிப்பாக நிரப்ப போகிறாங்க. 3000 போஸ்டிங் பக்கத்தில் கண்டிப்பாக வரும். அதில் நீங்கள் செய்யக்கூடாத 6 தவறுகள். பல பேர் 4 முறை 5 முறை PGTRB எழுதி இன்னும் அவங்களால போக முடியாமல் இருக்காங்க. என்ன காரணம்? 6 காரணங்கள், மெயினான காரணங்கள் ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட் ஜோன். கம்ஃபர்ட் அதாவது கம்ஃபர்டபுள். அவங்க வந்து ஏற்கனவே ஒரு வேலையில் இருப்பாங்க. ப்ரைவேட் ஸ்கூலில் கூட இருக்கலாம். மேக்ஸிமம் TRB எழுதுறவங்க ப்ரைவேட் ஸ்கூலில் இருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஏற்கனவே ஒரு வேலையில் இருக்கிறதால அதுலேயே அவங்க பழகிட்டாங்க. ஒரு சிலர் 10 வருஷமாக ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு சிலர் 13 வருடம், ஒரு சிலர் 20 25 வருடம் கூட ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிவிட்டு அப்படியே இதுவே போதும் என்ற ஒரு மனநிலையில் இருக்கிறாங்க. அவங்களால கண்டிப்பாக PGTRBயை என்ன பண்ண முடியாதுங்கன்னா கண்டிப்பாக அவங்களால வின் பண்ணவே முடியாது. அதில் ஒரு போஸ்டிங் வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க பழகிட்டாங்க. வாங்குற 10,000 15,000 20,000 சம்பளத்தில் அவங்க அவங்களுடைய வாழ்க்கையை நடத்த பழகிட்டாங்க. ஸோ அவங்களால கண்டிப்பாக அந்த கம்ஃபர்டபுள் ஜோன்லேருந்து வெளியே வரலன்னா கண்டிப்பாக அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது, வின் பண்ண முடியாது. சரிங்களா? யார் வெறித்தனமாக படிப்பாங்க? இப்போ மாதம் 20,000 ரூபா ஒருத்தருக்கு மாதம் மாதம் வந்துக்கிட்டு இருக்கு. அவர் படிப்பாரா? மாதம் 2,000 3,000 கூட இல்லாமல் டெய்லி வேலை இல்லாமல் படிச்சுட்டு இருக்கிறவங்க படிப்பாங்களா? நீங்களே சொல்லுங்கள். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏழ்மை நிலையில் உள்ள கேண்டிடேட்ஸ் தான் மெயினாக இந்த PGTRB clear பண்ணிட்டு வர்றாங்க. ஏற்கனவே ஒரு சொகுசான வாழ்க்கையில் இருக்கிறவங்க மேக்ஸிமம் என்ன பண்ண முடியாதுன்னா இது கண்டிப்பாக வின் பண்ண முடியாது. இது ஒரு காரணம். இந்த மாதிரி கம்ஃபர்டபுள் ஜோனில் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு முடிவெடுக்கிற தருணம் இந்த நாள். இந்த நாளில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு முடிவு எடுக்க வேண்டும். எப்படின்னா இதிலேயே கன்டினியூ பண்ணலாமா, இப்படியே 10 ரூபா 15 ரூபா 8 ரூபாய்க்கு வச்சு வாழ்க்கையை ஓட்டிக்கிறலாமா, இல்லை இந்த 2021 நம்மளுக்கும் இருக்கிற ஒரு 3000 வேக்கன்சி 1500 வேக்கன்சி கண்டிப்பாக இருக்குன்றாங்க. மீதி இப்போ ஒரு 1500 வேக்கன்சி கிட்ட எப்படி இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னா புதிதாக ஒரு 4 லட்சம் மாணவர்கள் மேல்நிலை பள்ளியில் சேர்ந்துருக்காங்க. ஸோ 1:40 இந்த ரேஷியோவை போட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு 1700 வேக்கன்சி கிட்ட வருது. நீங்கள் கேட்கலாம், ஏற்கனவே பட்டதாரி ஆசிரியர்கள் பாதி டீச்சர்ஸ் வந்து முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்களாக வருவாங்க. அவங்களெல்லாம் சேர்க்காம அவங்களெல்லாம் சேர்த்து தான் மினிமம் 3000 வேக்கன்சி இருக்குன்னு கல்வித்துறை வட்டாரங்கள்லேருந்து நமக்கு கிடைத்த தகவல் நண்பர்களே. சரிங்களா? இந்த கம்ஃபர்டபுள் ஜோன்லேருந்து நீங்கள் உடனே வெளியே வரணும். அது வந்து நீங்கள் முடிவெடுக்கணும். எப்படி இப்படியே கன்டினியூ பண்ணலாமா, இல்லை ஒரு 6-7 மாதம் வீட்டில் உட்காந்து படிக்கலாமா, அந்த மாதிரி உடனே ஒரு முடிவெடுக்காத வரை உங்களால் அரசு பள்ளி ஆசிரியராவது காணல் நீராகவே அமையும். இது எல்லாத்துக்கும் கிடையாது. ஒரு சிலர் வந்து ஒர்க் பண்ணிகிட்டே கூட அவங்களால கிடைக்கிற நேரத்தில் பண்ணுறாங்க. இருந்தாலும் உங்களால் எவ்வளோ முடியும்னு பார்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ஸ். ஒரு சிலர் PGTRB notification வந்த பிறகு தான் என்ன பண்ணுறாங்கன்னா படிக்கவே ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வரும் வரும் வருமா வராதா வருமா வராதா எல்லாத்தையும் வாட்ஸ்அப்பில் மெசேஜை பார்க்குறது, அதே மாதிரி பல வர்ற செய்தி சேனலில் பார்க்குறது, நியூஸ் பேப்பரை பார்க்குறது, ரேடியோவை கேட்குறது. சரிங்களா? இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் விளையாடவே கூடாது. இந்த மாதிரி விளையாட்டு விளையாண்டா இதுலேயே டைம் போயிடும். வருமா வராதா வருமா வராதான்னு வரும், ஆனால் வராது. ஆனால் என்றைக்கா ஒரு நாளைக்கு வரும், அப்படித்தானங்க? கண்டிப்பாக ஒரு நாள் வரத்தான் போகுது. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனை நீங்கள் எதிர்பார்க்கவே கூடாது. உங்கள்கிட்ட சிலபஸ் ஏற்கனவே இருக்குது. 2018-19 வந்த சிலபஸ்ஸு அதே சிலபஸ் தான் மேக்ஸிமம் வரப்போகுது. எப்போவுமே மேஜர் மாற்றங்கள் வராது சிலபஸில். ஒவ்வொரு பிஜிடிஆர்பியிலும் வந்தாலும் ஒரு 2% 3% பக்கத்தில் தான் மாற்றங்கள் வரும். அதற்கு மேலே மாற்றங்கள் வர வாய்ப்பு கிடையாது நண்பர்களே. அதனால் நோட்டிஃபிகேஷன் வருமா வருமானு எதிர்பார்க்காம உங்கள்கிட்ட இருக்கிற மெட்டீரியலை உடனே படிக்க ஆரம்பிங்க. இல்லைன்னா மெட்டீரியல் இல்லைன்னா உடனே கலெக்ட் பண்ண ஆரம்பிங்க. அடுத்து பார்த்தோம்னா மூணாவது பார்த்தோம்னா கலெக்ஷன். என்ன கலெக்ஷன்னா நம்ம மெட்டீரியல் கலெக்ஷன். நம்மகிட்ட கையில் சிலபஸ் இருக்குது, நெட்டில் டவுன்லோட் பண்ணிக்கலாம் சிலபஸை. ஆனால் நெட்டில் எல்லா மெட்டீரியலும் நம்மளால் டவுன்லோட் பண்ண முடியாது. அதுவும் தேடி தேடி பார்த்தாலும் ரொம்ப கண்டிப்பாக என்ன ஆகும்னா டைம் ஆகும். ஒரு சில சிஸ்டத்துலேயே படிக்கிறதுனால அது கண்ணுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சிஸ்டத்தில் படிக்கிறத விட கையில் புக்கு இருந்தால் தான் நம்மளால் ஈஸியாக படிக்க முடியும் நண்பர்களே. சரிங்களா? அதனால் இந்த கலெக்ஷனில் வந்து ரொம்ப டயத்தை நீங்கள் செலவழிக்கவே கூடாது. ஏற்கனவே ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறணும். ஒரு 10 நாளில் PGTRB material எல்லாமே நான் கலெக்ட் பண்ண போகிறேன். அது புக்காக வாங்கிக்கிறலாம், இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இருக்கிறத வாங்கிக்கிறலாம். ஏதாவது கோச்சிங் சென்டரில் விருப்பம் இருந்தால் போய் பணம் கட்டி வாங்கிக்கிறலாம். இல்லைன்னா ஏதாவது ஜெராக்ஸ் கடையில் சொல்லி வச்சிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா PGTRB coaching centre பக்கத்துலேயே கண்டிப்பாக பல ஜெராக்ஸ் கடைகள் இருக்கும். அவங்களுக்குள்ள கண்டிப்பாக ஏதாவது ஒரு நண்பர்கள் போட வருவாங்க. நீங்கள் அந்த ஜெராக்ஸ் கடை அந்த ஓனர்கிட்டையோ இல்லை ஒர்க் பண்ணுறவர்கிட்டையோ சொல்லி வச்சிங்கன்னா அவங்க யாராவது போடும்போது அவங்க போட்டுட்டு அங்கேயே நிற்க போகிறது கிடையாது. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா நான் பிறகு வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் அவங்களும் ஒரு காப்பியை போட்டு தருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருந்து முடிந்தால் இதையும் ட்ரை பண்ணுங்கள். இது உங்களுடைய பொருளாதாரத்தை கொஞ்சம் குறைக்கும். நீங்கள் டைரெக்டாக வாங்கினீங்கன்னா ஒரு 4000 5000 சொன்னாங்கன்னா இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா ஒரு 500 1000த்துக்குள்ளே முடித்து விடலாம். சரிங்களா? கலெக்ஷனுக்கு டயத்தை ரொம்ப நாள் பயன்படுத்தாதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டைம் ஸ்பெண்டிங். ஃபோர்த் ஒன் வந்து டைம் ஸ்பெண்டிங்.
டைம் வந்து யூஸ்ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் மினிமம் 8 மணி நேரமாவது படிக்கணும். தொடர்ந்து படிக்க முடியாது. ஒரு 2 மணி நேரம் படித்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் விடலாம். அந்த ரெஸ்ட்டு விடுறத நீங்கள் கண்டிப்பாக 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்குள்ளே மேக்ஸிமம் 20 நிமிஷம், அதுக்கு மேலே ரெஸ்ட் எடுக்கக்கூடாது. ரெஸ்ட்டுன்னு நான் சொல்கிறதுனா ஒரு மியூசிக் கேட்குறதோ, இல்லைனா வெளியில் கொஞ்சம் நேரம் நடந்துட்டு வரதோ, நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்கள்ட்ட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதோ இருக்கலாம். ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் இருக்கலாம். முடிந்த அளவுக்கு நீங்கள் ஒரு டைம் செட் பண்ணிடணும். முடிந்தால் ஒரு அலாரம் வாட்சை வச்சு அது அலாரம் அடிக்கிற மாதிரி நீங்கள் பண்ணிக்கிறணும். இல்லைன்னா நீங்கள் அதிலேயே பொழுத போக்கிடுவீங்க. பிறகு மீண்டு வந்து படிக்கிறதுக்கு கண்டிப்பாக மிக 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 கடினம். டெலிவிஷனில் ஒரு நல்ல ப்ரோக்ராம் போயிட்டு இருக்கலாம். அதை பார்த்துட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க, நீங்கள் அதிலேயே மூழ்கிடலாம். பிறகு திரும்பி நீங்கள் படிக்கிற மூடு வர்றதுக்கு கண்டிப்பாக மிக கடினம். அதனால் டைமை பார்த்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த டைம், இந்த 2021 நான் போஸ்டிங் வாங்குகிற வரைக்கும் நான் எங்கும் போவதில்லை. என்னுடைய ஃப்ரெண்டோட பார்ட்டிக்கோ, ஏதோ பார்ட்டிக்கோ, கல்யாணத்துக்கோ, காதுகுத்துக்கோ, கெடா வெட்டுக்கோ, பூப்புனித நீராட்டு விழாவுக்கோ, இல்லைன்னா புதுமனை புகு விழாவுக்கோ, எல்லாத்தையும் உங்கள் சொந்தக்காரங்களை அனுப்புங்க, வீட்டில் இருக்கிறவங்கள அனுப்புங்க, கல்யாணம் ஆனவங்கன்னா உங்கள் ஒய்ஃப் அனுப்புங்க, அம்மாவை அனுப்புங்க, அப்பா அனுப்புங்க. இந்த மாதிரி அனுப்பிட்டு நீங்கள் முடிந்த அளவுக்கு தனிமையில் படிக்க பாருங்கள். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ். ஃபிஃப்த் ஒன் வந்து ப்ராக்டிஸ் வேணும். நீங்கள் படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் எப்போ தான் ப்ராக்டிஸ் எடுக்கிறது? இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ், அதாவது ஆன்லைனில் தான் டெஸ்ட் வருது. ஆன்லைன்லேயே நீங்கள் 4-5 டெஸ்ட்டு எழுதி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா, டெய்லி ஒரு 6 மணி நேரம் படிக்கிறீங்கன்னா ஒரு அரை மணி நேரமாவது என்ன பண்ணணும், உங்களுக்கு நீங்கள் படித்ததுலேருந்து ஒரு தேர்வு நீங்களாகவே வைத்துக்கொள்ள வேண்டும். செல்ஃப் எவாலுவேஷன். சரிங்களா? ஏதாவது புக்கு, கொஸ்டின் பேங்க்கு பல புக்ஸ் இருக்குது உங்கள் சப்ஜெக்டில். அந்த புக்கை வாங்கி அந்த கொஸ்டின்ஸுக்கு நீங்களாக ஆன்சர் பண்ணி பார்க்கலாம். விடைகள் பின்னாடியே கொடுக்கப்பட்டிருக்கும். எவ்வளவு மார்க் வாங்கியிருக்கேன்னு ஒரு கணக்கீடு டெய்லி செய்து பார்க்க வேண்டும். முடிந்தால் வெளியில் ஏதாவது கோச்சிங் சென்டரில் உங்கள் நண்பர்கள் படித்தால் அவங்கள்ட்டையும் கொஸ்டின் வாங்கி நீங்கள் அடித்து பார்த்து எவ்வளோ மார்க்குன்னு அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நீங்கள் எந்த அளவில் இருக்கீங்கன்னு தெரிய வரும். கடைசியாக பார்த்தீங்கன்னா தூக்கம். தூக்கம் வந்து ரொம்ப முக்கியங்க. தூக்கம் இல்லாமல் படிக்கவே கூடாது. கண்டிப்பாக டெய்லி ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரமாவது நம்ம பிரெயினுக்கு நம்ம ரெஸ்ட்டு கொடுக்கணும். சின்ன பசங்களுக்கு ஒரு 8 மணி நேரம் மேக்ஸிமம் போதும். மினிமம் நீங்கள் 6 மணி நேரம், நீங்கள் மேக்ஸிமம் அபோவ் 24 25 பக்கத்தில் இருப்பீங்க. ஸோ மினிமம் ஒரு 6 ஹவர்ஸாவது நல்ல ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கணும். தூக்கத்தில் எழுந்திரிச்சு நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்மளுடைய அப்பையும் உட்காந்து படிச்சுட்டு இருக்கக்கூடாது. ஆழ்ந்த தூக்கமாக இருக்கணும். கண்டினியூஸாக 6 மணி நேரம் தூங்கணும். 2 மணி நேரம் 3 மணி நேரம் தூங்கிட்டு இடையில எழுந்திரிச்சு படிக்கக்கூடாது. அந்த மாதிரிலாம் படிக்கக்கூடாது. அதுவும் எக்ஸாம் நாளைக்கு இன்னும் 2 நாள் எக்ஸாம் இருக்குன்னா முடிந்த அளவுக்கு நீங்கள் கடைசி ஒரு நாள் அட்லீஸ்ட் அந்த கடைசி இரவு நாளாவது நன்றாக நன்கு தூங்க வேண்டும். அன்றைக்கி உட்காந்து நல்லா படிச்சுட்டு ஒரு சில நண்பர்கள், எனக்கு தெரிந்த நண்பர்கள் அன்றைக்குள்ள அத்தனை நாள் நல்லா படிச்சிருப்பாங்க, 6 மாதம் நல்லா படிச்சிருப்பாங்க. இந்த கடைசி நாளில் தூங்காமல் அவங்களுடைய பிரெயின் அந்தளவுக்கு வேலை பார்க்காதுங்க.
பிரெயின் நல்லா வேலை பார்க்காம அங்கனக்குள்ளே வாந்தி பேதியில் உண்மையிலே பல பிஜி கேண்டிடேட்ஸ், இது எப்படி நம்ம பசங்களுக்கு ஏற்படுதோ, 11 12 மெயினாக 12ஆம் கிளாஸ் பசங்களுக்கு ஏற்படுதோ, நம்ம எல்லாத்துக்கும் சொல்கிறோம். ஆனால் நம்ம இந்த மாதிரி உட்காந்து படித்து நம்மளுடைய ஹெல்த்தை பாழாக்கிக்கிறோம். முடிந்த அளவுக்கு நல்ல சத்தான உணவுகளை சாப்பிடணும், சரிங்களா? சூடான உணவுகளை சாப்பிடணும், ஹெல்த்தை ரொம்ப பார்த்துக்கிறணும். ஏன்னா நம்ம நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். படிச்சுட்டு எக்ஸாம் டயத்தில் ஏதாவது உடம்புக்கு முடியாமல் போயிடுச்சுன்னா கண்டிப்பாக நம்ம பட்ட கஷ்டமெல்லாம் வீணாக போய்விடும், சரிங்களா? எக்ஸாம் சென்டருக்கு போன உடனே என்ன பண்ணணும்? நல்லா ஆழ்ந்த மூச்சு பயிற்சியை மேற்கொண்டு ஒரு 2-3 தடவை எனக்கு எல்லாம் தெரியும், நான் நல்லா படிச்சிருக்கேன், நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், அந்த ஒரு கான்ஃபிடென்ட் லெவலில் நீங்கள் போகணும். ஐயோ நான் இந்த இதை படிக்கலையே, ஒரு யூனிட்டில் நல்லா படிக்கலையே, இந்த யூனிட்டில் நல்லா படிக்கலையே, சைக்காலஜி சரியாக ஒன்றும் தெரியாதே, ஜிகேல தெரியாதே, இந்த மாதிரி பதட்டத்தோடு போனீங்கன்னா இருக்கிறதும் மறந்து போயிடும், சரிங்களா? எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு போங்க. இப்போ 150 மார்க்குக்கு யாருமே 150க்கு 150 எடுத்ததா சரித்திரமே கிடையாது, 130 எடுத்ததா சரித்திரமே கிடையாது. இப்போ லாஸ்ட் டிஆர்பி எல்லாம் பார்த்தீங்கன்னா 150க்கு 110 மார்க்கு தான் ஒரு சிலர் வாங்கியிருக்காங்க. ஒரு சில சப்ஜெக்டில் பிலோ 100 தான் ஃபஸ்ட் மார்க்கேயும் உங்களுக்கே தெரியும், பார்த்துருப்பீங்க, சரியா நண்பர்களே? அதனால் இந்த தவறுகளை செய்யாதீங்க. இந்த தவறுகளை நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா இந்த வர்ற 2021 பிஜிடிஆர்பியில் தயவு செய்து இதை வந்து நீங்கள் வந்து தவிர்க்க பாருங்கள். அப்போ தான் உங்களால் வின் பண்ண முடியும். நான் சொன்ன கருத்துக்கள் உங்களுக்கு ஒத்து போகுதுன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்களை தொடர்ந்து பெற அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். நன்றி.